அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் அன்புள்ளவர். உலகத்தின் சிருஷ்டிகரான நமது தேவன் அன்பானவர். அவரது அன்பு நித்தியமானது. மிகுந்த அன்பினாலே அவர் நம்மேலே அன்பு கூர்ந்தார். அத்தகையவர் நம்மிடத்தில் அன்பை எதிர்பார்ப்பது தவறாக இருக்க முடியுமா? தேவன் அன்பு என்பது முழுமையானது. அன்பின் சொரூபியாகிய அவரது அன்பு தூய்மையும் சத்தியம் நிறைந்தது. தெளிவான புத்தியிலிருந்து உதித்ததும் தன்னார்வத்தால் ஆனதுமாகும். அவர் நம்மை நேசிக்கும் நேசம் ஒரு தாயின் அன்பிலும் ஆழமானது. எனவே அவர் நமது அன்பிலா தன்மையிலே மிகவும் துயரம் அடைகிறார். அன்புக்கு உணர்ச்சி வேகம் உண்டு. நம்ம தேவன் உணர்ச்சியற்ற ஒரு பிண்டமோ மாயாவியோ அல்ல. அவர் உணர்வு உள்ள உடைய ஆழ்தன்மையுடைய தேவன். இனி பாவம் இவ்வளவு பயங்கரமானது என்பதை அவர் அறிவார். அந்த பாவத்தில் நாம் விழுந்து விடும்போது அவர் துடிக்கிறார். சிறு சூட்டில் சுகம் காணும் வெந்நீர் பானை ஆமையைப் போல பாவத்தில் சுகம் காணும் நம்மேல் அவர் பரிதாபம் கொள்கிறார். அதன் முடிவு எவ்வளவோ ஆபத்தானது என எச்சரிக்கிறார். அன்பு அன்பு கூறுபவரின் நன்மையே அல்ல, அன்பு கூறப்படுபவரின் நன்மையை எதிர்பார்ப்பது. அன்பின் தேவன் நமது நன்மைக்காகவே அனைத்தையும் செய்கிறார், செய்ய கட்டளையும் இடுகிறார் என்பதை நாம் எப்பொழுதும் மறக்க வேண்டாம். இந்த தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம் இதுதான். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாமல் வேறு எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் என்று சொல்லி உபாகமம் 10, 12, 13 நாம் வாசித்தருகிறோம். தேவன் நம்முடைய வாழ்வில் மிகவும் அன்பானவர். அந்த அன்பானது ஒரு தாயின் அன்பிலும் ஆழமானது என்பதை ஏசாயா 49 15வது வசனம் 16 வசனத்தில் நாம் பார்க்கிறோம். எனவே அவர் நமது அன்பிலே மிகவும் அவர் நேசம் உள்ளவராக இருக்கிறார். நாமும் அவரை நேசிப்போம். அவர் நம்மை நேசித்து நம்மை அவர் அளவில்லா அன்பினாலே அவர் நம்மை கண்காணிக்கிற தேவனாக இருப்பதனால நாமும் அவரை நேசிப்போம், அவருடைய வழியில் இருப்போம். அவருடைய அன்பு கூறுதல் தேவன் இந்த உலகத்தில் ஒருவனும் கெட்டு போகக்கூடாமல் எல்லாரும் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று சொல்லி தன் ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு கொடுத்து அவர் அன்பு கூறினார். இந்த அன்பை நாம் நம்முடைய வாழ்க்கையில ருசி பார்ப்போம். அந்த அன்பிலே நிலைத்திருப்போம். ஒருவருக்கோர் அன்பு கூர்ந்து கிறிஸ்துவுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துவின் பணியில கர்த்தருடைய தாசன்.